சனி தோஷம் நீங்க எளிய ஜோதிட பரிகாரம். பொதுவாக ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டங்களிலும் சனி நேர்வலு எனப்படும் ஆட்சி உச்சம் அடைந்து பாவகிரக தொடர்பை பெற்று தசை நடத்தக்கூடிய காலகட்டங்களிலும் சனி தன்னை எதிரியாக கருதும் செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைந்து தசை நடத்தக்கூடிய காலகட்டங்களிலும் சனி திசை நடந்தால் ஒருவருக்கு மாறுபாடான கெடுபலனைத்தான் தரும். இதை தவிர்க்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனி ஹோரை, சனி ஹோரைன்றது வந்து சூரிய உதயமான நேரத்திலிருந்து 1 மணி நேரம் கணக்கு. காலண்டரில் பார்த்தீங்கன்னா 6 to 7ன்னு பொதுவாக போட்டிருப்பாங்க, அந்த இதை எடுக்கக்கூடாது. உங்களுடைய சூரிய உதயம், அதாவது உங்கள் ஊரில் வந்து சூரிய உதயம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குதோ அந்த நேரத்துல இருந்து 1 மணி நேரத்துக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயில் அல்லது சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வில்வ அர்ச்சனை சாற்றி நந்தீஸ்வரருக்கு வந்து அருகம்புல் வச்சு வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த சனி தோஷம் நீங்கும். பிரதோஷ வழிபாடு ஃபாலோ பண்ணலாம். சனியின் அதிபதியாகிய காலபைரவருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மண் விளக்கு, மண் விளக்குன்றது வந்து அகல் விளக்கு இருக்கும். இந்த அகல் விளக்குல கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணாத காட்டன் சேலை அதை வந்து ஒரு ஸ்கொயராக ஒரு கையளவுக்கு வந்து வெட்டி அதில் கொஞ்சம் மிளகு இருக்குது பார்த்தீங்களா, மிளகை வந்து போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி நெய் தீபம் ஏற்றி அதை வந்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது வந்து உங்களுடைய சனி தோஷத்தை வந்து நீங்கள் வெகுவாக குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலை விட்டு வெளியில் வரும்போது இயலாதவங்க இருப்பாங்க, அதாவது ஊனமானவங்க, வயசானவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது பண உதவியோ அல்லது சாப்பாடோ அந்த மாதிரியானது பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெள்ளை சாதம் மடித்து அதில் வந்து தயிர் கலந்து கருப்பு எள்ளு போட்டு காக்காய்க்கு வச்சு காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சனி தோஷம் குறையும். இது போக சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கலாம், பிரதோஷ வழிபாடு ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ ஏதாவது பூவு, பழம், அர்ச்சனை பொருள் இந்த மாதிரியானதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சனி தோஷம் சீக்கிரமாக குறையிறதா அனுபவத்தில் பார்க்கலாம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டெய்லி வந்து 108 தடவை காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு சுந்தரகாண்டம் முடிஞ்சால் பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா MP3 மாதிரியான அமைப்புகளை போட்டு கேளுங்க. இந்த சனி தோஷம் வெகுவாக குறையிறத நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. இந்த பரிகாரம் வந்து நடைமுறையில் பல பேருக்கு சொல்லி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினால உங்களுக்கு நான் இதை ஃபாலோ பண்ண சொல்கிறேன். இது பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி.